ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, இன்றைக்கி பாண்டி கோயிலில் ஒரு விசேஷங்க, அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருடைய ஃப்ரெண்டு. அவங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு. அதனால் அவங்க விசேஷம் வச்சுருந்தாங்க, அதுக்காண்டி பாண்டி கோயில் போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரு வழியாக பாண்டி கோயிலுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் மண்டபத்தில் இருக்கேன், நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் நானும் என் பொண்ணும் தான் சாமியை பாண்டி ஐயாவை தரிசனம் பண்ணுறதுக்காண்டி வந்தோம். இங்கே என்னுடைய ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க அண்ணன் வீடு தாங்க விசேஷம் வச்சுருக்காங்க. அதோட சரி பாண்டி ஐயாவுக்கு மாலை எல்லாம் வாங்கிட்டு போகலாம், போய் ஒரு அர்ச்சனை பண்ணிடலான்னு சொல்லிட்டு மாலை விலை கேட்டுக்கிட்டு இருந்தோம். நில மாலை நில மாலை இரநூறுவா, சின்ன மாலை நூறுரூவான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக மாலையெல்லாம் வாங்கிட்டு போனோங்க. கூட்டமே இல்லைங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா ஃப்ரீயாக நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் நம்ம ஐயாவை பாருங்கள், எவ்வளோ ஜம்முன்னு உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? இது நானும் என் பொண்ணு, என் ஃப்ரெண்டு, அவங்க பொண்ணு எல்லோரும் வரிசையில் நின்று அஞ்சு நிமிஷத்துலேயே சாமியெல்லாம் பார்த்துட்டோங்க. பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோம். அப்படியே சரி ஆண்டிச்சாமியும் சமயக்கருப்பையும் பார்த்து சாமி கும்பிட்டு வந்துடலான்ட்டு ஆண்டிச்சாமியை போய் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு, இங்கே பாருங்கள் இது சமயக்கருப்பு, இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்து வீடியோலாம் எடுத்தோம். எடுத்துட்டு சரி இனி போவோம், மண்டபத்துக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போகும்போது பார்த்தேங்க, நல்லா இங்கே பாருங்கள் மாங்காய், தர்பூசணி, கடலை எல்லாம், அப்பளம் எல்லாம் வச்சுருந்தாங்க, வெள்ளரிக்காய் எல்லாம். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நடந்து மண்டபத்துக்கு போகலான்னு கிளம்பிட்டோங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே தொட்டி கட்டியிருக்காங்க இல்லையா, குழந்தை இல்லாதவங்களாம் தொட்டி கட்டுவாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வந்துட்டு ஒரு வழியாக மண்டபத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வந்தோம்.
கத்திலாம் வச்சிருக்காங்க.
வந்தால் இங்கே பாருங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இவர் தாங்க மொட்டை போட்டிருக்காருல, அவர் தான் விசேஷம் வச்சுருந்தார். பேசிகிட்டு இப்படி வந்தோம். இவங்களும் என்னுடைய ஃப்ரெண்டுங்க தான், ஃப்ரெண்டு தான். அதோட அவங்களையும் பார்த்து பேசிட்டு நான் குடலும் கடலப்பருப்பும் கூட்டு வச்சுருந்தாங்க, சாதம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி மாதிரி வச்சுருந்தாங்க. மட்டன் கிரேவி, ரசம், மோர், அதுக்கப்புறம் வந்து மட்டன் குழம்பு. இது வந்து மட்டன் குழம்பு.
இது பாருங்கள், இதுதான் மட்டன் குழம்பு. அப்புறம் வாங்க சாப்பிட்லான்ட்டு போனோம். நான் நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸும் மட்டன் சாப்பிட மாட்டாங்க. அதோடு அந்த அண்ணன் போய் ஆம்லேட்டும் சேவெலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சாம்பார் வச்சுருந்தாங்க, அதை தாங்க நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு கிளம்பிட்டு சரி நீ வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பாண்டி ஐயாவை நல்லா தரிசனம் பண்ண திருப்தியோடு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நீங்களும் பாண்டி ஐயாவை பார்த்து நல்லா தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.